ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தலை பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. மொதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது மாதிரி சாஸ் பாட்டிலெல்லாம் வாங்கினோன்னா வாங்குகிற அன்றைக்கி டேட்டு மறந்துடுவோம். எக்ஸ்பைரி டேட்டு மட்டும்தான் அதில் இருக்கும். அதனால் நீங்கள் வாங்கின டேட்டை இந்த பாட்டில்லையே இந்த மாதிரி டபுள் டேப்பை வச்சு ஒட்டிட்டு அதில் அந்த டேட்டை எழுதி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஓப்பன் பண்ண டேட் என்னங்கிறது தெரிஞ்சிடும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மெழுகுவர்த்தி எதுக்கு ஏற்றி வச்சுருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? கத்தியை ஷார்ப்பு பண்ணுறதுக்கு தான். கத்தியை இந்தமாரி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு இதுமாரி ஒரு கப்பு இருந்ததுன்னா அதில் நல்லா தீட்டி எடுத்துக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி தீட்டி எடுத்தோன்னா ஷார்ப்பு நல்லா இருக்கும். பாருங்கள், சூப்பராக ஷார்ப் பண்ணியாச்சு. செலவு இல்லாமல் வீட்லேயே இந்த மாதிரி ஷார்ப் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி கை முட்டி, கால் முட்டி, கழுத்தில் இருக்கிற கருமையெல்லாம் போகிறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. கொஞ்சமாக கசகசாவை ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கசகசாவை நல்லா ஊற வச்சு எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே மசிஞ்சிடும். இல்லைன்னா மசியறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அடுத்தது இந்த ஊற வச்ச கசகசாவை நான் வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஊற வச்ச தண்ணியை ஊற்றிக்கோங்க. இதோட ரெண்டு பொருள் சேர்த்து அரைக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம். பால் ஆடை இருக்குது பாருங்கள், அந்த பால் ஆடையை எடுத்து இந்த கசகசாவோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கணும். பால் ஆடையை ஏன் சேர்க்கணும், பால் சேர்க்காம அப்படின்னா பால் ஆடை நல்லா திக்காக இருக்கும். அதே சமயத்தில் நல்லா ஷைனிங்கும் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பேஸ்ட்டை எந்த இடத்துல உங்களுக்கு கருமை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கிட்டே வாங்க. தினம் நீங்கள் இதை தடவிட்டே வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே அந்த இடத்துல இருக்க கருமை சரியாயிடும். ஒரு தடவை தேய்க்கும் போதே பாருங்கள், அந்த இடத்துல அந்த பிளாக் சரியாக போயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ டிப்ஸும் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள்.